எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். கொலோசெயர் 3:24. சிலர் தான் செய்யும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் மனிதரை பிரியப்படுத்துவதற்காகவே செய்வார்கள். உதவியாக இருந்தாலும் ஊழியமாக இருந்தாலும் நாம் செய்யும் எந்த ஒரு செயலும் தேவனுக்கு பிரியமுள்ளதா என்று சிந்திக்க வேண்டும். மனிதர்களை கவர்ந்து கொள்வதற்காகவோ அல்லது நம்மை பற்றி அவர்கள் பேசும் வீண் பெருமைக்காகவோ நாம் எதையும் செய்யக்கூடாது. நாம் நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அதற்கேற்ற பலன் கர்த்தரிடமிருந்து மட்டும்தான் பெற்றுக்கொள்ளுவோம். ஆதலால் நாம் மனிதர்களின் பார்வைக்காகவும் அவர்களை திருப்திப்படுத்தவும் எதையும் செய்யாமல் அலட்சியமாகவும் அற்பமாகவும் எண்ணி உதவி செய்யாமலும் அசதியாகவும் மன திருப்தி இல்லாமலும் செய்வதை மாற்றிக்கொண்டு முறுமுறுப்பில்லாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்வோம். அப்படிப்பட்டவர்களை தேவன் அதிகமாய் ஆசீர்வதிக்கின்றார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.